பாவலர் ரவி அன்பில் அவர்களின் ஒரு கிராமிய பெண்ணின் ஓலம். உள்ளே வைரத்தை ஒளிச்சு வச்சு வெளியே கரித்துண்டா வாழ வச்சு புள்ள நீ பொழச்சி போடின்னு சொன்னேன், புரியலையே உம்பேச்சு மாரியாத்தா. அப்பனோ இல்ல ஆத்தாளோ இல்ல, அடிச்சி போட்டா கேப்பாரோ இல்ல, குப்பைய கிளறி குருணைய பொறுக்க கோழியானா நீ சொல்லு மாரியாத்தா. ஒத்தரோ இங்க உதவாம போக ஒரு வாரமா எனக்கு சித்தாளு வேலை. கொத்தனாரு ராயப்பன் கூசாம வந்து கட்டிலுக்கு வாடின்னா மாரியாத்தா. பொச்ச பொத்திட்டு போவேன்னு சொன்னேன், பொசுக்குன்னு எங்கைய ஒரு பிடி பிடிச்சான். மிச்சத்த நினைச்சாலே கண்ணீரு முண்டுது மகமாயி பெரியதாயி ஏமாறி ஆத்தா. ஒத்தக்கை எம்மேல உரசிட்டதால ரத்தக்கை நான் வச்ச மாரியாத்தா. குத்தி குதறி கூரேழு போட்டே எங்கப்பா அருவாளு மாரியாத்தா. சவத்த புதைச்சிட்டே மாரியாத்தா, ரத்த சேலையையும் அலசி புட்டே மாரியாத்தா. விவரம் கெட்டு போனாலும் மாரியாத்தா, நான் வெக்கங்கெட்டு போவலையே மாரியாத்தா. தள்ளி ஒரு கிணறு உண்டு மாரியாத்தா, நான் தூக்கு போட கயிறு உண்டு மாரியாத்தா. கொள்ளி வைக்க நாதி இல்ல மாரியாத்தா, என்ன கொன்னாத்தா லாபம் என்ன மாரியாத்தா. கூறு கெட்ட கொத்தனாரு மாரியாத்தா, என்ன கொலகாரி ஆக்கி புட்டா மாரியாத்தா. ஊரு விட்டு ஊரு போறே மாரியாத்தா, என்ன உருப்படியா பாத்துக்க மாரியாத்தா. வைரத்தை உள்ள வச்ச மாரியாத்தா, ஒரு கரித்துண்டா வாழ வச்ச மாரியாத்தா. வயிறெறிஞ்ச வெக்கையிலே மாரியாத்தா, அந்த கரித்துண்டோ வைரமாச்சு மாரியாத்தா.